DMK ஆட்சி அமைந்ததிலிருந்தே முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி DMK அமைச்சர் செய்யக்கூடிய பல ஊழல்களையும் Savukku Shankar ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கடத்திய வழக்கில் முக்கிய குற்றவாளியான DMK அயலகணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக்கின் தொழில் குருவான டத்தோ மாலிக்கை அண்மையில் வெளிநாடு முதலீடுகளில் ஈர்ப்பதாக கூறி துபாய் சென்ற முதல்வர் ஸ்டாலினை டத்தோ மாலிக் வரவேற்ற வீடியோவை Savukku Shankar தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Savukku Shankar, ஜாஃபர் சாதிக்கினுடைய தொழில் குரு டத்தோ மாலிக் மலேசியாவில் போதைப்பொருள் கடத்தி வருவதாகவும், மலேசியாவில் வெளியான ஜக்குபாய் திரைப்படத்தை திருட்டு விசிறி போட்டு விற்ற வழக்கில் தான் ஜாஃபர் சாதிக் ஓராண்டு காலம் சிறையில் இருந்ததாகவும் கூறியிருந்தார். மேலும் நடிகர் ரஜினிகாந்தோடு டத்தோ மாலிக் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகியுள்ள நிலையில் ரஜினிகாந்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை என்சிபி அமைப்பு விசாரணை நடத்தும் என்றும், எந்த நாட்டு கரன்சியும் எத்தனை கோடி என்றாலும் எப்போது கொடுத்தாலும் அதை நாம் விரும்பும் நாட்டினுடைய கரன்சியாக மாற்றி ஒரே நாளில் டெலிவரி செய்யும் அளவுக்கு சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்வதில் வல்லவர் என்றும், இப்படிப்பட்ட நபரோடு முதல்வர் ஸ்டாலின் நெருங்கி பழகுகிறார் என்றால் போதை மருந்து கடத்தல் வழக்கில் DMK ஆட்சியை கலைந்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் என Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.